இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் மரியாதைக்குரிய நமது பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் 122வது பிறந்த நாள் விழாவிற்கு நமது வாழ்த்துக்களை நாம் பரிமாறிக்கொள்வோம். உண்மையிலேயே பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் உங்களை எல்லாம் பார்த்து அகமகிழ்ந்து போயிருப்பார். ஏனென்றால் அவரது கனவு குழந்தைகள் படிக்க வேண்டும், குறிப்பாக பெண் குழந்தைகள் படிக்க வேண்டும். இங்கே பெண்கள் அத்தனை பேரும் படிப்பறிவு பெற்றுக் கொண்டிருப்பதை பார்த்து அகமகிழ்ந்து போவார். அதனால் முதலில் அவருக்கு எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று உலகத்தில் எந்த நாட்டிலும் இல்லாத அளவிற்கு மதிய உணவை கொடுத்து எல்லோரையும் படிக்க வைத்தவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அதனால் அவருக்கு நான் எனது வணக்கத்தை தெரிவித்து, இங்கே இந்த பள்ளி 25வது ஆண்டு வெள்ளி விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறது. அதற்கு எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பரபரப்பான இடத்தில் நாம் பள்ளி நடத்த முடியும். ஆனால் சிவந்தி ஆதித்தனார் அவர்களின் பெயரில் இத்தகைய வளர்ந்து வரும் ஒரு இடத்தில் பெண் குழந்தைகள் அதிக தூரம் செல்ல வேண்டும் என்ற ஒரு சிரமம் இல்லாமல் உங்கள் பகுதியில் ஏறக்குறைய இதை இன்னும் சொல்ல போனால் ஒரு கிராமப்புற பகுதி மாதிரி தான் இது, சென்னை பக்கத்தில் இருந்தால் கூட. ஆக அப்படிப்பட்ட ஒரு பகுதியில் பள்ளி நடத்தி உங்களுக்கெல்லாம் வாய்ப்புகளை கொடுத்து கொண்டிருப்பதற்காக நான் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு மட்டுமே இங்கே பள்ளி நடத்துவதால் எனது அழுத்தமான நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் தாளாளர் திரு சந்திரமோகன் அவர்களுக்கு எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பள்ளி நடத்துவது என்பது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல.
அதுவும் இந்த காலத்தில் பள்ளி நடத்துவது என்பது சுலபமான காரியம் அல்ல. நான் ஏன் இதை சொல்கிறேன் என்றால், இந்த காலத்து குழந்தைகள் அதி புத்திசாலிகள். ஆக அதி புத்திசாலிகளை பராமரிப்பது என்பது மிக கடினமான காரியம். நான் அடிக்கடி ஒரு சம்பவம் சொல்வது உண்டு, இது நடந்த சம்பவம் தான். இதே மாதிரி ராயபுரத்துல ஒரு ஸ்கூலுக்கு போறேன். இப்ப எப்பவுமே நான் கேட்கறது உண்டு, அதாவது ஸ்கூல்ல ஸ்டூடெண்ட்ஸை பார்த்துட்டேன்னா அவங்க எப்படி அவங்களுக்கு பேசணும், அவங்களுக்கு புரியுற மாதிரி பேசணும். நான் பாட்டுக்கு அரசியல்வாதி மாதிரி பேசினா உங்களுக்கு பிரயோஜனம் இருக்காது, டாக்டர் மாதிரி பேசினாலும் உங்களுக்கு பலன் இருக்காது. சோ குழந்தைங்க எந்த போர்டை சார்ந்தவர்கள் அதற்கு ஏற்ற மாதிரி பேசலாம்னு சொல்லிட்டு, அது ஒரு ஆண்கள் பள்ளி. ஒரு தம்பியை கூப்பிட்டு கேட்டேன், தம்பி உங்க ஸ்கூல்ல ஸ்டேட் போர்டா சென்ட்ரல் போர்டான்னு கேட்டேன். அதுக்கேற்ற மாதிரி நம்ம பேசலாம்னு. உடனே அந்த தம்பி இடுப்புல கையை வச்சுட்டு சொன்னார், எங்க ஸ்கூல்ல எல்லாம் பிளாக் போர்டு தான் மேடம் இருக்கு அப்படின்னு சொன்னார். தெரியும் நான் என்ன கேட்கிறேன்னு தெரியும், குறும்பு. ஆனா அப்படிப்பட்டவர்களை படிக்க வைத்து, இன்னும் சொல்ல போனா எந்த பள்ளிக்கு போனாலும் முதல் முதலில் நான் நன்றி சொல்வது ஆசிரியர் பெருமக்களுக்கு தான். என்னை போன்றவர்கள் எல்லாம் கூட இந்த மேடையில் நின்று கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் ஆசிரியர் பெருமக்கள். ஏன்னா இங்கே மரியாதைக்குரிய தங்கம் போன்றவர்களுக்கு தெரியும், எங்க அப்பாட்ட நான் உங்களை மாதிரி சின்ன பொண்ணா படிக்கும்போது யாராவது உங்க பொண்ணு என்ன படிக்கிறாங்க, உங்க மகன் என்ன படிக்கிறாங்கன்னு கேட்டா எங்க அப்பா என்ன தெரியுமா செய்வாங்க, மகளே இங்க வா, நீ என்ன படிக்கிறேன்னு இந்த மாமாட்ட சொல்லும்பாங்க. நாங்க என்ன படிக்கிறோம் கூட எங்க அப்பாவுக்கு தெரியாது. ஏன்னா அப்படி முழுவதுமாக நாட்டிற்கு சேவை செய்தவர்கள். ஆக இன்று என்னை போன்றவர்கள் எல்லாம் இந்த மேடையில் நின்று கொண்டிருக்கிறோம் என்றால் அதுக்கு முழு முதல் காரணம் ஆசிரிய பெருமக்கள். அந்த ஆசிரிய பெருமக்களுக்கு எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே மரியாதைக்குரிய தங்கம் போன்றவர்களை இந்த நிகழ்வில் பார்த்ததில் எனக்கு மகிழ்ச்சி. ஏனென்றால் நான் மிக சிறு வயதிலிருந்தே எங்க அப்பாவிற்கு பக்க பலமாக இருந்து கொண்டிருப்பவர்கள் அவர்கள். அதே போல பெரும் தொழிலதிபர் அவர்கள் திரு மதனகோபால் அவர்கள் மரியாதைக்குரிய சகோதரர் மாரிமுத்து அவர்களின் சகோதரர் என்று கேட்கும் பொழுது எனக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை நான் பெற்றேன். அதனால் அவர்களுக்கு எனது வாழ்த்துக்கள். அதே போல சென்னை வாழ் நாடார் சங்க துணை செயலர் திரு செல்லதுரை அவர்கள். நான் நாடார் சங்கங்களை போற்றுவது ஏதோ நான் அந்த இனத்தை சார்ந்தவள் என்பதற்காக அல்ல. இன்று கல்வி தந்தைகளாக இருந்து, கல்வி தாய்களாக இருந்து கல்வியை போற்றிய இனம் என்ற காரணத்திற்காகவே நான் அந்த சமூகத்தை நான் பாராட்டுவேன். அது மட்டுமல்ல, கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள். உழைப்பால் உயர்ந்த ஒரு சமூகம் உண்டென்றால் அது நாடார் சமூகம் என்பதில் எல்லோரும் ஒத்துக்கொள்வார்கள். யாருக்கும் அதற்கு மாற்று கருத்து கிடையாது.
ஆக என்னிடம் கூட பல பேர் கேட்பார்கள், 2 மாநிலத்திற்கு ஆளுநராக இருந்தீர்கள், இதில் இவ்வளவு வயதில் இவ்வளவு உயரத்திற்கு வருவதற்கு என்ன ரகசியம்? நான் சொல்லுவேன், 3 ரகசியத்தை சொல்றேன். முதல் ரகசியம் கடுமையான உழைப்பு. இரண்டாவது ரகசியமும் கடுமையான உழைப்பு. மூன்றாவது ரகசியமும் கடுமையான உழைப்பால் மட்டும்தான் இந்த உயரத்திற்கு நம்மால் வர முடியும். ஆக அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தில் பிறந்தவர்கள் என்ற வகையில், இது ஒரு ஜாதிய அடிப்படையில் நான் சொல்லவில்லை, சாதனையின் அடிப்படையில் உயர்ந்த ஒரு சமூகம் என்பதால் நான் எனது வாழ்த்துக்களை தெரிவித்து, இங்கே ஆசிரியர் பெருமக்கள், இங்கே என்னோடு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த அன்பை சகோதரர்கள் ஜெயகணேஷ் அவர்களுக்கும், வன்னியராஜ் அவர்களுக்கும், ராமையா அவர்களுக்கும், வேம்புடையான் அவர்களுக்கும், சேகர் அவர்களுக்கும், பாலாஜி அவர்களுக்கும் மற்றும் மற்ற சகோதரர்களுக்கும், எல்லாவற்றிற்கும் மேலாக நாடார் சங்கத்தின் நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும், இவங்க எல்லாவற்றையும் விட நாளை இந்தியாவின் தலைவர்களாக மிளிரப் போகின்ற என் அருமை மாணவ செல்வங்களுக்கு நான் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் பரீட்சைக்கு செல்வது எப்படி என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார்கள். அந்த புத்தகம் இந்த பள்ளியில் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? நான் எடுத்துட்டு வந்து கொடுக்கிறேன், லைப்ரரிக்கு கொடுக்கிறேன். அது என்னன்னா, எப்படி மரியாதைக்குரிய பாரத பிரதமர், மரியாதைக்குரிய பாரத ரத்னா காமராஜர் அவர்கள் பள்ளி படிப்பை நமக்கு சொல்லிக் கொடுத்தாரோ, அதே போல எக்ஸாம் வாரியர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாமுக்கு போவது ஒரு போர்ப்படை தளபதியை போல போக வேண்டும். எக்ஸாமை பார்த்து நாம பயப்படக்கூடாது, நம்ம பார்த்து எக்ஸாம் பயப்படணும். அந்த அளவிற்கு நாம் தைரியமாக போகணும். அதைத்தான் பாரத பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி மாணவ செல்வங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் ஒரு மருத்துவர், நிறைய விஞ்ஞான கட்டுரைகளை எல்லாம் சமர்ப்பித்திருக்கிறேன். ஆனா எனக்கு மருத்துவர்கள் மத்தியில் பேசுவதென்றால் கூட பயம் இருக்காது. நான் ஒரு அரசியல் கட்சியின் தலைவர், அரசியல்வாதிகள் மத்தியில் பேச வேண்டும் என்றால் கூட எனக்கு பயம் வராது. நான் ஆளுநராக இருந்த சமயத்தில் உலக நாடுகளின் தலைவர்களுக்கு மத்தியில் பேசி இருக்கிறேன், அப்பொழுது கூட எனக்கு பயம் வராது. எனக்கு கொஞ்சம் பயம் வருதுன்னா எங்க பேசும்போது என்றால் பள்ளி மாணவிகளின் முன்னிலையில் பேசும்போது கொஞ்சம் பயம் வரும். ஏனென்றால் இன்றைய மாணவிகள் நம்மை விட அறிவாளிகளாக இருக்கிறார்கள் என்ற காரணத்திற்காக.
உங்க வயதுல நாங்க இருந்ததை விட இன்று உங்களுக்கு எல்லாம் தெரிகிறது. ஆனால் அதே நேரத்தில் நாம் இந்த கல்வி நமது வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, பொது வாழ்க்கைக்கும் எப்படி பலன் பெற வேண்டும் என்பதற்காக நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை கல்வி கொடுத்தார் என்று மாணவ செல்வங்களுக்கு பிடிக்கிறதோ, அதே மாதிரி புதுச்சேரியில உள்ள பள்ளி குழந்தைகளுக்கு, அதுவும் அரசாங்க பள்ளி குழந்தைகளுக்கு என்னை ரொம்ப பிடிக்கும். ஏன் சொல்லுங்க? ஒரு நாள் பேக் வேண்டாம், ஹோம்ஒர்க்கே வேண்டாம், கிளாஸ் கிடையாது, டெஸ்ட் கூட கிடையாது. அப்படி சொன்னா உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா? நீங்க ரொம்ப நல்ல பிள்ளைங்க. நோ பேக் டே அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்தேன். நான் புதுச்சேரி துணைநிலை ஆளுநரா இருக்கும்போது நோ பேக் டே. ஒரு நாள் மாசத்துல ஹோம்ஒர்க் கொடுக்க கூடாது, டீச் பண்ணக்கூடாது, பேக்கே எடுத்துட்டு வரக்கூடாது, கனமான பேக் அன்னைக்கு வேண்டாம். அன்னைக்கு ஸ்கூலுக்கு வரணும், சந்தோஷமா பேசி சிரிக்கணும், டீச்சர் கூட நம்மளை பத்தி நம்ம பேசணும், அளவலாவணும், விளையாடணும், கலைகளை கற்றுக்கொள்ள வேண்டும். ஆக நோ பேக் டே என்று ஒரு நாள் வைத்தது 30 நாளும் அந்த குழந்தைகளின் திறமையை வளர்த்தது. அதனால் அங்கே புதுச்சேரியில் இன்று நோ பேக் டே என்று ஒரு நாள் இருக்கிறது. நான் இந்த பள்ளியில கூட அதை பின்பற்ற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். பாத்தீங்களா? அந்த நோ பேக் டே அன்னைக்கு டீச்சர்கிட்ட நம்ம என்னெல்லாம் கேட்கணும்னு நினைக்கும் போது கேட்கலாம். ஏன் டீச்சர் என்னை வந்து சில நேரங்கள்ல என்ன அடிக்கிறீங்க, என்ன திட்டுறீங்க, அது கூட கேட்கலாம். அந்த அளவிற்கு சுதந்திரம் அந்த ஒரு நாள் கொடுத்த உடனே ப்ரொடக்டிவிட்டின்னு சொல்லுவோம் பாருங்க, அது அதிகரித்தது. ஆக இது நான் எதுக்குன்னா, நான் எல்லா குழந்தைங்களும் நான் 75 ஸ்கூலை போய் பார்த்தேன். புதுச்சேரியில துணைநிலை ஆளுநராக இருக்கும்போது 75 அரசாங்க பள்ளிகளுக்கு போய் பார்த்தேன். அந்த குழந்தைகளுக்கு என்ன பிரச்சனை என்பதை பார்த்தேன். பார்த்துட்டு ஒன்னொன்னா சரி செய்ய முடியும் என்று நான் ஒன்று சொன்னேன். அதுல ஒன்றுதான் அந்த நோ பேக் டே. இன்னொன்று, ராஜ்பவன்ல ஒவ்வொரு வாரத்திலையும் மாலை அவர்களை அழைத்து திறமையாளர்கள் சந்திப்பு என்று ஒன்று வைத்தேன். எந்தெந்த குழந்தைக்கு என்னென்ன திறமை இருக்கிறது என்பதை பார்த்து அந்த குழந்தையை அங்கே வரவழைத்தால் நீங்க நம்பவே மாட்டீங்க, ஒரே நாள் 2000 3000 பேர் பதிவு செஞ்சுட்டாங்க. அந்த அளவிற்கு திறமையாளர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க படிப்பை தவிர எனக்கு இன்னொரு கலை தெரியும்னு சொல்ற குழந்தைய கை தூக்குங்க பார்க்கலாம். Very good. இப்ப நான் கை தட்டுறேன்.
Very good, very good. அப்படிதான் இருக்கணும். வெறும் படிப்பு மத்த கை கீழே போட்டுரும். ஏன் கை கீழே போட்டுருங்கன்னு சொல்றேன்னா, நான் டாக்டரா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்தார், ஒரு பேஷண்ட் வந்தாரு. நாக்க நீட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்குள்ள என்னோட தம்பிங்க, இந்த கட்சிக்கார தம்பிங்க எல்லாம் வந்து ஒரு மீட்டிங் பத்தி பேசினாங்க, நோட்டீஸ் கொடுத்தாங்க. நான் அவங்க கிட்ட ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு திரும்பி பாக்குறேன், பாவம் அந்த பேஷண்ட் நாக்க நீட்டிட்டே உட்காந்துருக்காரு. ஏங்கன்னு கேட்டா நீங்க தான் நாக்க நீட்ட சொன்னீங்க.